சோறும் கொஞ்சம் சாப்பிடுமா, வெறும் கறியை மட்டும் தின்னுட்டே இருக்க.
எனக்கு பொரிச்ச கறி மட்டும் தான்ப்பா பிடிக்கும்.
பிரியாணி தின்னு உங்க அம்மா ருசியா பண்ணிருக்காளா?
திங்கிறப்பா, இதை தின்னுட்டா திங்க.
பிரியாணி நல்லா ருசியா இருக்குது, உன் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப அவளை ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல.
இந்த கிழவிக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்ததே பெரிய விஷயம், இல்ல மொவா கறியெல்லாம் கூப்பிடுது. என்னங்க பிரியாணி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு என்ன பிரியாணில அமர்க்கலப்படுது, எதுவும் விசேஷமா?
இல்லைங்க, பிரியாணி திங்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாவே இருந்துச்சு. சரி கடையில போட்டு எதுக்கு வாங்குவானு சொல்லி நானே கொஞ்சமா செஞ்சு பார்த்தேன். நல்லா இருக்குதாங்க.
ம், சூப்பரா இருக்குது.
நீ எம்டி அப்பா இலையில தின்னுட்டு இருக்க, உனக்கு வேணா தனியா அலப்படட்டா?
ஏண்டாமா, நான் அப்பா கிட்டே சாப்பிடுறேன்.
கறியை மட்டும் திங்காத, சோறையும் சேர்த்துன்னு.
என் மவளுக்கும் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். யாராவது பண்ணி தந்தீங்களா? நானே பண்ணி திங்கல, அதே மாதிரி தான் அவளும் பண்ணி தும்பா அவங்க வீட்டுல.
அவளுக்கு செய்யவே தெரியாது. ஐயா நீ கொஞ்சம் கொண்டு கொடுத்தனா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு.
எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டுமா, நீங்க வேணா கொண்டு குடுக்கீங்களா?
ஒரே வெயிலா இருக்கியா, நடந்து போனோம். உன் பொண்டாட்டி தான் வண்டி வச்சிருக்காளா, கொஞ்சம் போய் கொடுத்துட்டு வர சொல்லலாம்.
ஆ நல்லதான் ஓசாரம், நானும் போக மாட்டேன். நானே பிரியாணி தின்னுட்டு நெளிக்க முடியாம இருக்கேன், எங்கடா போய் படுக்கன்ட்டு வருது. வீட்டில் பாருங்களா, பிரியாணி கொண்டு போய் கொடுக்கணுமாம்ல. வேணா கேட்டதுக்காண்டி கொஞ்சோண்டு தாரேன், நீங்களே கொண்டு போய் கொடுங்க, நானும் போக முடியாது.
ஐயா கொஞ்சம் கொண்டு கொடுத்துட்டு வாயா, அம்மாவால போக முடியாது.
ப்ளீஸ் ஜோதி, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டு, நீ போயா ப்ளீஸ்.
உங்களுக்காண்டி போய் தொலைக்கிறேன். சை, எரிச்சலா இருக்கு, ஒரு பிரியாணி கூட நிம்மதியா தின்னுட்டு படுக்க முடியல.
சரி சரி, கோவப்படாம கொண்டு கொடு.
ஒரு பெத்தவளுக்கு ஒரு பிரியாணி கூட கொடுக்க முடியல, கரைஞ்சி கரைஞ்சி கொண்டு போறாங்க.
அப்படி உங்க மவன் இந்த அண்ணனுக்கு என்ன கொண்டு வந்திருக்கா? சரி அண்ணனை விடுங்க, இந்த பச்சை பிள்ளைக்கு ஏதாட்டும் வாங்கிட்டு வந்திருப்பாளா அதை வரும்போது? இல்ல ஏதாவது பண்ணனா கொண்டு வந்து கொடுத்துருப்பாளா?
ஏம்மா நீங்க கொடுக்கவே வேண்டாமா, கொடுக்கவே வேண்டாம்.
போ ஜோதி, எனக்காக.
போறேன், மிச்ச மீதியெல்லாம் அள்ளி வச்சுட்டு.
மிச்ச மீதியெல்லாம் அள்ளிட்டு போறேன்னு சொல்றேன், என் பிள்ளை என்ன நாயா?
இது என்ன கொடுமையா இருக்கு, நம்ம சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற பிரியாணி எல்லாம் கொண்டு போறேன்னு சொன்னா இதுல என்ன தப்பு இருக்கு? இதுலயாட்டும் ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்களோ? ஏங்க பிரியாணியும் சம்பளம் மட்டும் தான் இருக்கு, கொண்டு போய் கொடுக்கட்டா?
சிக்கனை நிறைய பொரிச்சல, அதில் நாலஞ்சு எடுத்து கொண்டு போ.
அதெல்லாம் காலி ஆயிட்டு வேணா உங்க இலையில இருக்கிறத அங்க கொண்டு போறேன்.
இந்த எடுத்துட்டு போ.
மகளுக்கு மட்டும் நான் எடுத்து எடுத்து கொடுக்கு. என் பிள்ளை இதுல தானே உட்காந்துருக்கு, ஆசையா பொரிச்ச கறி திங்கல இந்தாமான்னு சொல்லி இலையில உள்ளதை என் பிள்ளைக்கு கொடுக்கா, மவளுக்கு மட்டும் எடுத்து கொடுக்குறோம். வேண்டாம் வேண்டாம், நீங்களே தின்னுங்க, ஒரு நாலஞ்சு மிச்சம் இருக்கு அதை கொண்டு போறேன். ஏங்க போயிட்டு வரேன்.
பார்த்து போ.
நீங்களும் வேலைக்கு பார்த்து போயிட்டு வாங்க. ஏட்டி நீ வரியா?
வரலமா.
அத்தை வீட்டுக்கு தானம்மா, போயிட்டு வா.
இல்லப்பா, எனக்கு அங்க போக பிடிக்காது.
இங்க பாரு, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கூட நஞ்ச கலந்து வச்சிருக்கா. என் பிள்ளைய பிடிக்காதுங்க. ஒரு அத்தை கறினா எவ்வளவு பெரிய உறவு, அந்த உறவையே முடிச்சு வச்சிருக்காள்.
ஏன் நீங்க உங்க மக்கமார்கிட்ட இப்படிலாம் சொல்லி கொடுப்பீங்களோ?
ஏம்மா அத்தையை பிடிக்காதா உனக்கு?
அத்தையெல்லாம் பிடிக்கும்பா, தினேஷ் இருக்கான், அவன் ஏதாவது சொல்லிட்டே இருப்பான். ஏம்மா நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீ போயிட்டு வா.
சரிம்மா, பார்த்து பத்திரமா இரு.
என்ன பேச்சு பேசுறா, பொண்டாட்டி கொஞ்சமா அடக்கி வைக்கல.
சரிம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எனக்கு வேலைக்கு நேரம் ஆகுது. பிள்ளைய பார்த்துக்கோங்க, நான் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புறேன்.
அதெல்லாம் எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், நீ கிளம்பு.
ஏ அப்பா, எவ்வளவு மாங்காய் பழுத்து கிடக்கு. இந்த வீட்டுல உள்ளவைய மாங்காவை பறிக்கவே மாட்டாங்களா? சரி, அனாதையா இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு ஆதரவு கொடுப்போம். முத வீட்டுல ஆள் இருக்கான்னு பாத்துக்கிறோம். ஐயோ, கதவு திறந்துல கிடக்கு, உள்ள ஆள் இருக்குமோ? சரி, வெளியே யாரும் இல்லல, டபக்குன்னா ரெண்டு பறிச்சுட்டு ஓடிடுவோம். எம்மா, யாரை என்ன கஷ்டமா இருக்கு. இவ்வளவு பெரிய கொடச்சோறு எதுக்கு கட்டி வச்சிருக்காங்க? பக்கத்துல தான் கிடக்குற மாதிரி இருக்கு, எட்டமா இருக்கு. சே, இதுதான் கொஞ்சம் வளரணும் போல. எம்மா, ஏல, ஐயோ, வீட்டுக்காரன் போல. ஏல குமார் ஓடாத, நான் தான். சே எருமை நீ தானா? சே கஷ்டப்பட்டு பறிக்கிற நேரத்துல கத்திட்ட, டபக்குனு கீழே குதிச்சிட்டலாம். ரெண்டு மாங்காய் பறிச்சிருக்கலாம்.
இது யார் வீடுன்னு தெரியுமா? உன் போக்குல மாங்காவை திருடிக்கிட்டு இருக்க.
யார் வீடா இருந்தா நம்மளுக்கு என்ன? நான் என்ன வீட்டுக்குள்ள இருக்கிறதே பறிக்கிறேன், வெளியே தொங்குறது தானே பறிக்கிறேன்.
அந்த கிழவர் மட்டும் இப்ப வந்தாருன்னு வச்சுக்கேன், தடி எடுத்து உன்னை நாலு போடு போட்டுருவாரு.
ஆ போடுவார் போடுவார். மாங்காய் வாழையை மண்டையை பிளந்துருவேன். நீ இப்ப குனி, உன் மேலே ஏறி நான் மாங்காய் பறிக்கேன்.
ஆ ரொம்ப சௌரியம், அப்படியே நீ மாட்டி விட்டு போறதுக்கா?
இல்லைனா உனக்கு வேணா ரெண்டு தான் தரேன்.
சரி அப்ப சரி. இல்ல பறிச்சிட்டியல, நெஞ்சில அடக்கி நீ மேல நிக்கிறது.
இருல இருல பறிச்சாச்சு.
ஏ களவாணி பையுலாம்
ஐயோ ஏல கிழவர் பாத்துட்டார்ல, நீ என்ன எந்திரிச்ச?
என்னது பாத்துட்டாரா?
யாருல அது மாங்காவெல்லாம் திருடிக்கிட்டு இருக்குது?
ஐயோ குமார் விழுந்துட்டியே, கிழவர் வந்துட்டாரு, ஓடு.
கஷ்டப்பட்டு நம்ம தண்ணி ஊத்தி மாங்காய் மரத்தை வளர்த்து வைப்போமா, ஈஸியா திருடிட்டு ஓடுதுங்க. அந்த செல்விக்கு மவன் தானே இது. இன்னொன்னு கூட நின்னது யாருன்னு தெரியலையே. போய் கிடட்டு வீட்டுக்கு. மாங்காவை எத்தனை பறிச்சானுங்கன்னே தெரியலையே. வரட்டு இந்த பக்கம் காலை முறிச்சு போடுறேன்.
எப்போ எப்போ உடம்புல
இந்த மரத்தடியில உட்காரல.
எம்மோ நல்ல வேளை தப்பிச்சுட்டா. கிழவர் மட்டும் பிடிச்சிருந்தாரோ கம்ப வச்சே வெளுத்திருப்பாருப்பா. நம்ம மூஞ்சி பாத்துட்டாரோ?
மூஞ்ச பாத்துட்டாரா? நல்லா கேட்டப்போ.
ஐயோ கிழவருக்கு என்ன நல்லா தெரியுமே. ஐயோ எங்க அம்மா கிட்ட வந்து சொல்லி கொடுக்க போறாரு.
எனக்கு பிரச்சனை இல்லை, நான் யாருக்கும் மகனே தெரியாது.
ஐயோ வீட்டுக்கு போகவே பயமா இருக்கே. சரி வந்தா பாத்துக்கலாம்.
தாத்தாவுக்கெல்லாம் போய் பயப்படுறேன். அவர் நடந்து உங்க வீட்டுக்கு வரக்குலையும் ஒரு வருஷம் ஆயிரும்போ.
இல்ல பார்க்கதான் அப்படி இருக்காரு, என்ன ஸ்பீடா நடப்பாரு தெரியுமா?
அப்படியா? கேட்டா கூட ரெண்டு தந்திருப்பாரோ?
ஆமால கேட்டா கூட ரெண்டு தந்திருப்பாரு போலச்சே. ஒரே அசிங்கமா போச்சு.
இப்போ உங்க அம்மாட்ட வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்?
சமாளிக்க வேண்டியதான், எவ்வளவோ சமாளிக்கலாம். இது ஒரு சப்ப மேட்ட சமாளிக்க மாட்டோமா?
<laughs> சரி வா போவோம்.
இருல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம். இன்னும் கொஞ்சம் நடந்துன்னு வச்சுக்கே நெஞ்ச அடிச்சு செத்து போயிருவேன். மூச்சா வாங்குது. எப்பா என்ன ஓட்டம்.
நல்ல வேலை நாய் எதுவும் ரோட்ல இல்லை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், நம்ம ஓடின ஓட்டத்துக்கு அதை நம்ம துரத்தி கவ்வி பிடிங்கிருக்கோம்.
ஆமால எப்பா
என்னல படுத்துட்ட?
இல்ல ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எழுப்பு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துன்னு வச்சுக்கே நெஞ்செல்லாம் அடைச்சிரும்.
சரி நானும் படுக்கேன். இல்ல அங்க என்ன பண்ணிட்டு இருக்க செடிக்குள்ள?
என்னம்மா
இங்க வா.
என்னம்மா ஏன் கூப்பிட்டீங்க? நான் அந்த பட்டர்ஃப்ளையை பிடிக்கலான்னு போனேன்.
அதெல்லாம் பிடிக்கப்படாது, நீ பிடிச்சோன்னா அது செத்து போயிடும் பாவம்.
சரி என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
இங்க பாரு, உன் அத்தைக்காரி வந்திருக்கா.
ஐ அத்தா வந்திருக்காங்களா, ஜாலி. ஏமா அடிச்சிங்க?
சொல்றத முழுசா கேட்கவே இல்லை, அதுக்குள்ளே ஜாலிங்க. இங்க பாரு, உன் அத்தைக்காரி வந்திருக்கா, போய் எத்தேன் போய் அவளை போய் கட்டி பிடிச்சனா பார்த்துக்கோ, உனக்கு கட்டி விழுத்துருவேன்.
ஏமா நம்ம அத்தை தானம்மா அது, ஏன் அவங்கள தொடப்படாதுன்னு சொல்றீங்க? நான் தொடுவேன், அது எங்க அத்தை.
சொல்றத ஆமான்னு கேளு. அப்படியே அவ பேசினாலும் நீ நவுண்டு நின்று தான் பேசணும். பக்கத்துல போய் நின்று பேசினேன்னு வச்சுக்கேன், கண்ணாமடி ரெண்டையும் தோண்டிடுவேன்.
தினேஷ் குட்டி அத்தை என் செல்லம் எப்படி இருக்குமா? நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எதுக்கு இவ்வளோ நாள் வீட்டுக்கு வரவே இல்லை? ரொம்ப நாள் ஆச்சு நீங்க வந்து. நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா? அதான் இன்னைக்கு வந்துட்டலாம். எத்தே இன்னும் ரொம்ப நாள் இங்கே தான் இருக்கணும்னே. சரிம்மா வா தோணி தூக்கிய.
நில்லுடி, நீ இங்கிட்டு வா.
ஏமா நீ
நீ என் பிள்ளைய தூக்காத, உன் பாவம் என் பிள்ளைய ஒட்டிட போகுது.
ஏம்மா ஏமா அத்தையாசுறீங்க?
நீ வாயை மூடிட்டு நின்று.
ஏம்மா நீ உங்க குழந்தைய நான் தொடப்படாதா?
தொடக்கூடாது. நீ என்ன பாவம் பண்ணியோ? உனக்கே குழந்தை இல்லாமல் இரு, நீ ஏன் குழந்தைய தொடுற? உன் பாவம் எல்லாம் அவனை வந்து சேர்ந்துரும்.
போ, உன் அம்மையை தானே பார்க்க வந்த, அங்கே போய் பாரு. எதுக்கு இங்கே வந்து நிற்க?
அத்தை அழாதீங்க அத்தை.
கிறுக்கு பையில இங்கிட்டு வாழ.
கனி.
ஐயோ, இவன் எப்போ வந்தா? வாங்க மைனி, திடுதிப்புன்னு வந்திருக்கியே.
நீ இப்ப எதுக்கு சாதிய குழந்தை இல்லைன்னு குத்தி காமிச்சிட்டு இருக்க? உன் பிள்ளைய என்ன அவ கடிச்சா முழுங்க போறா? தொட்டா பாவம் பிடிக்குன்னு சொல்ற. நீ என் வீட்டுக்கு வந்தா நான் இப்படியா பண்றவ? நீ உங்க அம்மா வீடுன்னு சொல்லி அதிகாரமா ஒரு மாசம் 2 மாசம் உட்காந்து தின்னுட்டு இருக்கல. நான் ஏதாட்டும் சொல்றேன்னா அந்த பிள்ளை இன்னைக்கு தான் வந்திருக்க, இப்படி திட்டிட்டு இருக்க?
ஐயோ, தப்பா நினச்சிட்டீங்களா? நீ என்ன திட்டல, சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
நல்லா போய் சொல்லாத, அவ அழுகுறத பார்த்தாலே தெரியுது.
சும்மா நீதி கண்ணீர் வச்சிட்டு இருக்க. என் மைனி கிட்ட கெட்ட போய் வாங்கி தரணுமோ?
அங்க என்ன பேசிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை மைனி, சும்மா தான் சும்மா தான்.
வீட்டுல பிரியாணி கிண்ணமே சரி ஆசையா நீ திம்பேன்னு உனக்கு கொண்டு வந்தா நீ இங்க இவ்வளவு இந்த பாடுபடுத்திட்டு இருக்க. உனக்கு கொடுக்கறதுக்கு நான் சாந்திக்கே கொடுத்துட்டு போயிருவேன்.
ஏன் மைனி பிரியாணியா கொண்டா மைனி?
பிரியாணியில கையை வச்ச கையை முறிச்சிரும் பாத்துக்கோ.
ஏன் மைனி எனக்கு தானே கொண்டு வந்தியே ஆசையா?
அப்ப நீ சாந்திட்டு போய் மன்னிப்பு கேளு.
ஜோதி வேண்டாம் ஜோதி வீடு.
மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
அவட்ட ஏன் மன்னிப்பு கேட்கணும்னா நான் அவளை என்ன செஞ்சேன்?
கனி, நீ என்ன பேசுனான்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீ மட்டும் இப்ப அவட மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கேன், நீ அங்க வரும்போது நான் உன்னை பாடா படுத்தி எடுத்துருவேன். ஒரு பொருள் நம்ம வீட்டுல இருந்து இங்க கொண்டு வந்துட முடியாதுன்னு நினைச்சுக்க. கொண்டு வந்த பிரியாணி ஒன்னு அவளுக்கு கொடுப்பேன், இல்லைன்னா தூக்கி தூர தட்டிட்டு போயிருவேன்.
மன்னிச்சிரு சொல்லிட்டலாம். பிரியாணி தாங்க, எங்கள் அம்மா வீட்டு பிரியாணி.
உங்க அம்மா ஒண்ணு கிட்டல, நான் தான் கிட்டேன்.
சாப்பிட்றதுக்கு வா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான். மூஞ்சப்பாரு.
நீ எதுக்கு சாந்தி இங்க வந்த?
எங்க அம்மாவையும் எங்க அண்ணன் குழந்தையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு ஜோதியா தான் வந்தேன்.
இங்க வந்தா இவ உன்னை என்ன பாடுபடுத்துறா? உனக்கு குழந்தைய பார்க்க ஆசையா இருந்தா என் குழந்தைய பார்க்க என் வீட்டுக்கு வா. ஏன் நீ உங்க அண்ணன் குழந்தைய தான் கொஞ்சம் விளையாடுவியா? அவனை தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏன் என் பிள்ளையெல்லாம் உனக்கு பிடிக்காதா?
அப்படிலாம் இல்லை ஜோதி.
அப்ப என்ன, உனக்கு ஏதாவது குழந்தைய கொஞ்சம் ஆசையா இருந்துச்சுன்னா என் பிள்ளைய கொஞ்சத்துக்கு என் வீட்டுக்கு தான் நீ வரணும். பெரிய உலகத்துல இல்லாத பிள்ளைய பெற்று வச்சுட்டு அழவி உன்னைய தொடக்கூட விட இருக்கா?
ஜோதி வாமா. நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், அங்கே போவாத, அவ பிள்ளைய தொடாதன்னு சொன்னலாம். என் பேச்சு நீ கேட்டியா? அம்மா பேச்சு என்னைக்காவது கேட்கியா?
ஆசையா இருந்துச்சுமா.
என்ன ஆசையப்போ? ஜோதி என்னம்மா திடுதுப்புன்னு இந்த பக்கம் வந்திருக்கேன்?
வீட்டுல பிரியாணி பண்ண என் மாமியாருக்கு அவளுக்கு அவ்வளோ கொடுத்துட்டு வரணுமா? கொடுக்கலான்னு வந்தா இங்க வந்து பார்த்தா இவன் என்னன்னா சாந்தியை பிள்ளையை தொட விடாம திட்டிட்டு இருக்கா. அதான் 4 போடு போட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அனுப்பியிருக்கேன்.
எங்களையே அந்த பாடுதாம்மா படுத்துறா.
4 இழுப்பு இழுங்க சரியாயிருவான். அங்க வரட்டு, அவளுக்கு நான் நல்லா பிச்சு மதி சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விட்றேன்.
நான் ஏதாட்டும் சொன்னாலே அதுக்கு யாருக்கு மாறா பண்ணுறாமா. இன்னைக்கு அவர் ரூம் அசிங்கமாக இருந்துச்சுன்னா ரூமை தான் க்ளீன் பண்ணேன். யார் ரூம்குள்ள எதுக்கு நீங்கள் வந்தியே, இங்கே என்ன வச்சிருக்கேன் யாதை வச்சிருக்கேன்னு பார்த்து உங்கள் மாவட்ட போய் சொல்ல போறீங்களான்னு கேட்கான்.
கேப்பா கேப்பா, அவி அம்மா வீட்டுக்கு வந்து நாளைக்கு யார் ரூம்குள்ள வருவாள்? அப்படி இருக்கு அவளுக்கு காலை தரிச்சு போடுறேன்.
ஒன்றும் சொல்லாத ஜோதி, பாவம்.
நீ இப்படி பாவம் பார்த்துட்டே இரு. சரி இப்போ வீட்டுக்கு தானே போற, வா என் கூட வண்டியில கொண்டு விட்டுறேன்.
போயிட்டு வரேம்மா.
கொஞ்ச நேரம் இருக்கேன்னு சொன்னாலுமே இருந்துட்டு போ.
வேண்டாம்மா, இதெல்லாம் ஜோதி கூட வண்டியில போயிடும் பத்திலா.
கவலைப்படாமல் போயிட்டு வாமா.
நீ அழாதம்மா, நான் போயிட்டு வரேன்.
பார்த்து போங்கம்மா.
ஆ சரிம்மா.